ஹிஸ்புல்லாக்கள் மிக கடுமையான தாக்குதல்களை israel மீது தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மேப்களையே நம்ம பார்த்தோம்னா எண்ணி பார்க்கும்போது சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை அவர்கள் israel ஐ நோக்கி நடத்தி இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாமல், இதுல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான செய்தி என்னன்னு கேட்டா, அதாவது லெபனான் எல்லையில இருந்து israel உடைய சுமார் நூத்தி இருபது கிலோமீட்டர் பரப்பளவுக்கு ஈ காக்கா கூட கிடையாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்பர் கலீலில கிடையாது, கலீலில கிடையாது, அஸ்கலான்ல கிடையாது, எந்த பகுதிகளிலையும் ஈ காக்கா கூட கிடையாது. அவங்களோட ராணுவம் மட்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பீரங்கி தாக்கல் நடத்துகிற ராணுவங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அத்தனை பேரையுமே வெளியேற்றிட்டாங்க. நூத்தி இருபது கிலோமீட்டர் பேயாலேண்டாகத்தான் இருக்கிறது. மொத்தமா போய் பாலடைஞ்சு போய் கிடக்குது. யோசிச்சு பாருங்க, என்ன ஆட்டம் போட்டாங்க. நூத்தி இருபது கிலோமீட்டருக்குள்ள வாழ்ந்த சும்மா அஸ்கலான் பகுதிகளில் இருந்து மட்டும் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த சரௌண்டிங்ல இருந்த மக்களை கொண்டு போய் டெல் அவிவ்ல ஹோட்டல்ல தங்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு செலவு போய்கிட்டு இருக்குது. ஹோட்டல் எல்லாரையும் வச்சு அவங்களுக்கு படிப்பில்லை. மூணு மாசமாக காசா பிள்ளைகளுக்கு மட்டும்தான் படிப்பு கிடையாதுன்னு நினைச்சுக்கிறாதீங்க. இந்த அநியாயத்தை செய்கிற israel உடைய குழந்தைகளுக்கு மூன்று மாதமாக எந்த விதமான படிப்புகளும் ஸ்கூலும் கிடையாத அளவுக்கு இந்த நூத்தி இருபது கிலோமீட்டர் பகுதிகளில் வாழக்கூடியவங்க வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். டெல் அவிவில் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்ப அவங்க யோசிப்பாங்க, டெல் அவிவ்ல இருக்கிறத விட அங்க இருக்கிறதே நல்ல மாதிரி தெரியுது. ஏன்னா டெல் அவிவை நோக்கி இன்னைக்கு அல் குதுஸ் அடிக்கிற அடி அப்படிப்பட்ட ஒரு அடியாக இருக்குது. அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது தாக்குதல்களுக்கு மேல அவங்க நடத்தி இருக்கும் போது நேற்று மக்களுக்கு மத்தியில் உரையாற்றிய ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா ஒரு செய்தியை சொன்னாரு. நாங்கள் சாலிகள் ஆரூரியினுடைய விஷயத்தில் பழி வாங்காமல் விடமாட்டோம் என்று சொன்னது மட்டுமல்லாம, இதுவரைக்கும் israel மீது பாரிய ஆபரேஷன்கள் அறுநூத்தி எழுபது நடத்தி இருக்கிறோம் என்று ஒரு செய்தியை சொல்றார். இதுல இது வந்து சாதாரண தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படுகிற காட்சி. பெரிய பெரிய தாக்குதல் நடத்துவாங்கல்ல, இப்படி தாக்குதல்கள் அறுநூத்தி எழுபது தாக்குதல்களை நாங்கள் israel மீது நடத்தி இருக்கிறோம் என்கிறார்கள். இது சாதாரண விஷயமும் அல்ல, israel ஆல் தாங்கி தாங்கிக் கொள்ள முடியுமான ஒரு விஷயமும் அல்ல. நூத்தி இருபது கிலோமீட்டருக்கு அப்பால் தான் அத்தனை பேரும் இருக்கிறார்கள், விரட்டி அடிச்சிருக்கிறோங்கிறாரு ஹசன் நஸ்ருல்லா. இது ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய மிக பயங்கரமான தாக்குதல்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல லெபனான் சார்பாக ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன முறைப்பாடுன்னா, சாலிகள் அரூரி கொல்லப்பட்டார். ஹமாஸினுடைய லெபனான் பகுதி தலைவராக இருந்த சாலிகள் அரூரி, அவரோடு சேர்த்து இரண்டு தளபதிகள், மொத்தமாக ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த ஆறு பேர் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட அந்த நிகழ்வு ஆரம்பமாக ட்ரோன் அட்டாக் என்று சொல்லப்பட்டது. ஆனால் பிற்பட்ட நாட்களில் நடத்தப்பட்ட விசாரணை அது ட்ரோன் அட்டாக் கிடையாது, நேரடி விமான தாக்குதல். விமானத்தில் வந்து பறந்து வந்துதான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஆறு மிசைல் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மிசைலும் சுமார் நூறு கிலோ வெடிமருந்துகளை சுமந்து வந்திருக்கிறது.
ஆறு பேரை அழிப்பதற்காக அறுநூறு கிலோ வெடிமருந்துகளை செலவு செய்துதான் இந்த தாக்குதல் ஆபரேஷனை இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கும் போது லெபனான் அரசாங்கம் ஹிஸ்புல்லா கலல்ல லெபனான்ல இருக்கக்கூடிய லெபனான் ரெஜிமெண்ட் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணிருக்கிறாங்க. அது என்ன வழக்குன்னு சொன்னா, எங்களுடைய விமான எல்லையை எங்களுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி பயன்படுத்தக்கூடாது, அதை மீறி அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. பயன்படுத்தியதற்கு எதிராக விசாரணை வேண்டும் என்று அவர்கள் ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல ஒரு முறைப்பாடு செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியை பொறுத்தவரையில இந்த செய்தியால அவங்களுக்கு israel உக்கு பெருசா என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் லெபனான் அரசாங்கத்தை நாம் பாராட்டி ஆகணும். என்னன்னு கேட்டா israel உக்கு எதிராக இப்படி ஒரு முடிவை தைரியமாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள், ஐநா பாதுகாப்பு கவுன்சில முறையிட்டிருக்கிறார்கள் என்பது பாராட்டுக்குரியதுதான். ஏன்னா ஹிஸ்புல்லாக்கள் இதை செய்யல, லெபனான் அரசாங்கம் செய்கிறது என்பதிலிருந்து அவர்கள் சாலிகள் ஆரூரியினுடைய படுகொலைக்கு எதிரானவர்கள், israel உக்கு எதிராக நிற்கிறார்கள் என்பதையும் நாம் கவனிக்க முடியும். அது மட்டுமல்லாமல் சாலிகள் அரூரியினுடைய அந்த ஜனாசாவினுடைய வீடியோ காட்சிகள் இன்னைக்கு நிறைய வெளியாகி இருக்கிறது. அதுல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான் வெளிப்படையாக சாலிகள் அரூரியினுடைய அந்த ஜனாசாவுல நூற்றுக்கணக்கான ஹமாஸ் படை வீரர்கள் கலந்து கொண்டார்கள். அவங்களுடைய யூனிஃபார்ம்லேயே கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஜனாசாவில் கலந்து கொண்டார்கள், ஆயுதங்களோட அவங்களுடைய வெஹிக்கிள்ஸோட யூனிஃபார்மோடைய பகிரங்கமாக கலந்து கொண்டு ஜனாசா நல்லடக்கத்திற்கு வந்தார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு வீடியோக்களாகவே வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. சில வீடியோக்களை நம்ம பிளே பண்ண முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த நிர்பந்தத்தினால அதை பிளே பண்ணாம இருக்கிறோம்.